குறித்தான சில முக்கிய தகவல்களை நாம் சொல்லிவிடுவோம். பொதுவாகவே நோன்பை பற்றி பேசணும்னு சொன்னா நோன்பினுடைய சிறப்புகளை பேசுவோம், ரமலான் மாதத்தில் நடக்கக்கூடிய அற்புதங்களை பேசுவோம், ரமலானுடைய முதல் பத்து, இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்து, ஒத்தப்படைகள், நோன்பு திறப்புதல், நோன்பு வைப்புதல், நோன்பை குறித்தான எல்லா விஷயங்களையும் பேசுவோம். இது யாருக்கு பயன்படும் சொன்னா அந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு பயன்பெறும். ஆனால் இன்று நம் சமூகத்தினுடைய அவல நிலை என்ன தெரியுமா? 11 மாத காலங்கள் நான் பாவக்கரையிலே மூழ்கிவிட்டேன், 11 மாதங்கள் நான் பாவ செயலிலே இருந்து விட்டேன். இந்த நோன்புல மட்டும் நல்லவனா மாறணுமா? இந்த ரமலான்லாவது நோன்பு வச்சு தொழுது திருந்திருப்பா அப்படின்னு சொன்னா பிறர் என்னை பார்த்து கேள்வி செய்து விடுவார்கள், கிண்டல் செய்து விடுவாங்க. நோம்புல மட்டும் இவனுக்கு தக்குவா எங்கிருந்து வந்துச்சு, நோம்புல மட்டும் ஏதோ இரையச்சம் வந்த மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நோம்புல கூட திருந்ததுக்கான வாய்ப்புகள் கிடைத்தும் கூட திருந்தாமல் இருக்கக்கூடிய, நோன்பை தவறவிடக்கூடிய, ரமலான் மாதத்தை தவறவிடக்கூடிய சகோதரர்களுக்கு மிக முக்கியமான சில உபதேசங்களை முன்வைத்து விட்டு ரமலான் மாதத்தில் நல்ல அமல்கள் செய்பவர்களுக்கான முக்கிய செய்திகளை நாம் இன்ஷா அல்லாஹ் எடுத்துரைப்போம். இங்கே ஆண்கள் குறைவாக வந்திருந்தாலும் உங்களுடைய நண்பர்களுக்கு இங்கே பேசப்படக்கூடிய செய்தியை நிச்சயமாக நீங்கள் பகிருங்கள். ஏன்னா இன்னைக்கு நண்பர்கள் எல்லாத்தையும் நண்பர்களோடு பகிர்வது உண்டு. ஒரு கடையில போய் டீ குடிச்சாலும் உடனே செல்ஃபி எடுத்து அந்த புகைப்படத்தை பகிர்வது உண்டு. நல்ல ஒரு சுற்றுலா தலத்திற்கு போய் மகிழ்வாக குளித்து அந்த இடத்தை பார்த்து ரசித்தால் உடனே நண்பர்கள்ட்ட சொல்லி அடுத்த நாம போகும்போது எல்லாரும் ஒன்னா போவோம்னு சொல்றது உண்டு. ஆனால் தொழுகையை குறித்து, நல்ல அமல்களை குறித்து, நற்செயல்களை குறித்து இன்றைக்கு நாம் நண்பர்களோடு நாம் பகிர்ந்து கொள்வது அல்ல. எனவே சஹாபாக்களுடைய வழிமுறையான நற்காரியங்களை பகிர்ந்து கொள்வது என்கின்ற ஒரு உன்னத செயலை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்கள் நண்பர்களில் யாரெல்லாம் ரமலான் மாதத்திலும் கூட தவறுகள் செய்வார்களோ, ரமலானில் கூட தொழ வராமல் இருப்பார்களோ, ரமலானில் கூட நோன்பு நோக்காமல் இருப்பார்களோ, அவர்களுக்கு இந்த செய்தியை நீங்கள் எத்தி வைத்து உங்களுடைய நட்பு உண்மையானது, உன்னதமானது, இறையச்சத்திற்குரிய நட்பு என்பதை நீங்கள் உணர்த்தக்கூடிய ஒரு கட்டாயத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் இப்னு ஹுஜ்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக ஜும்மா தொழுகையை நடத்துவதற்காக குத்பா படியில் ஏறினார்கள். அப்படி குத்பா படியில் ஏறும் போது பலம்மா இர்தகா தரஜத்தன் கால ஆமீன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் படியில் கால் எடுத்து வைத்தார்கள். கால் எடுத்து வைத்துவிட்டு ஆமீன் என்று சொன்னார்கள். பிறகு பலம்மா இர்தகா சலாசீனத்த இரண்டாவது படியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் எடுத்து வைத்துவிட்டு ஆமீன் என்று சொன்னார்கள். பிறகு இர்தகா தரஜத்தன் சாலிசத்த மூன்றாவது படியிலும் கால் எடுத்து வைத்து ஆமீன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு மிக ஆச்சரியமாக இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் வழமையில் இல்லாத ஒரு புதிய விஷயத்தை செய்திருக்கின்றார்கள். ஒருவேளை இனிமே இதுதான் வழமையாக இருக்குமோ, ஏன் இதை செய்தார்கள், எதற்கு இதை செய்தார்கள் என்கின்ற ஒரு குழப்பத்திலேயே ஒரு சந்தேகத்திலேயே ஜும்மா தொழுகையை சஹாபாக்கள் நிறைவேற்றுகின்றார்கள். ஜும்மா தொழுகை முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்மா நஸல ஜும்மா தொழுகையை முடித்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே இறங்கி வந்தார்கள். வந்ததோடு சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், லகத் சமிஅனா மின்கல் யௌம ஷைஅன் மா குன்னா நஸ்மஉஹு. இப்ப நீங்க ஆமீன் ஆமீன் இன்னைக்கு நீங்க சொன்னீங்களே நாயகமே, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்க சொல்லி நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே, ஏன் நாயகமே ஆமீன் சொன்னீங்க, எதுக்காக சொன்னீங்க? எவ்வளவு ஆர்வம் பாருங்க சஹாபாக்களுக்கு மார்க்கத்துல. வியாபாரத்துல ஏதாவது ஒரு சின்ன சந்தேகமா, தொழுகையில ஒரு சின்ன சந்தேகமா, குடும்பத்துல சின்ன சந்தேகமா, கணவன் மனைவி சட்டங்கள்ல சின்ன சந்தேகமா, உடனே அசத்து அணுகி கேட்டுக்கணும். நான் போய் கேட்கவா, நான் யாரு, நம்ம வயசு என்ன, நம்ம ஊர்ல இருக்கிற பொறுப்பு என்ன, ஏன்னா நமக்கு அடிப்பேக்கு அடுத்ததே தெரியாத நிறைய பேர் உண்டு. உடனே கேட்டுக்கணும். சஹாபாக்கள் கேட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது ஒண்ணுமில்லை தோழர்களே, நான் ஜும்மா படியில் ஏறினேன், ஜும்மாவிற்காக குத்துபா ஓதுவதற்காக நான் ஏறினேன். முதல் படியில் நான் கால் எடுத்து வைத்தவுடன் இன்ன ஜிப்ரீல அரத இலா ஃபகால பஅது மன் அத்ரக ரமலான் ஃபலம் யுக்பருஹு. நாயகமே, நாயகமே, யார் ஒருவர் ரமலான் மாதம் வந்த பிறகும், ரமலான் பிறை பார்த்த பிறகும், ரமலான் என்று மைக்கிலே அறிவிப்பு செய்த பிறகும், ரமலான் என்று தராவி தொழிலை நடத்த ஆரம்பித்த பிறகும், யார் தான் செய்த 11 மாத காலங்களுக்கு பாவ மன்னிப்பு தேவையோ, 11 மாத காலங்கள் தான் செய்த பாவத்திற்கு கொஞ்சம் கூட மனம் வருத்தமில்லையோ, அவன் நாசமாக போகட்டும் நாயகமே.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, ரமலான் மாதம் நன்மையை தரக்கூடியது என்று நன்றாக நமக்கு தெரியும். தெரியாம நம்ம 11 மாசமா நம்ம வந்து இவ்வளவு நாளா இருந்திருக்கோம். ரமலான் மாசம் நன்மையை தரக்கூடிய தெரியாம 25 வருஷமா நம்ம நோன்பு வைக்கிறோம், தெரியும். ஆனா ரமலானில் நாம் பாவ மன்னிப்பு தேடவில்லை என்றால், ரமலானில் கூட நாம் திருந்தவில்லை என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்கின்றார்கள். சபிப்பது வானவர் தலைவர் ஜிப்ராயில். ரசூலுல்லாஹ் யாருங்க? ரசூலுல்லாஹ் யாரு? சஹாபாக்களோடு ஒரு போருக்கு பெருமானார் போறாங்க. போர்க்களத்துக்கு போன இடத்துல நைட்டு தங்க வேண்டிய சூழ்நிலை வருது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கிடுறாங்க. காலையில கண் விழிச்சு பாக்குறாங்க. ரசூலுல்லாஹ் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே புல்லுலாம் அப்படியே கரிஞ்சு போய் கிடக்குது. புல்லு இருக்குல்ல, புல்லு தீ வச்சு எரியப்பட்டு கரிஞ்சு போய் கிடக்குது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே சஹாபாக்கள் அழைச்சாங்க. யாருங்க இப்படி தீ வச்சா, எதுக்கு தீ வச்சீங்க? சஹாபாக்கள் சொன்னாங்க, ஒண்ணுமில்லை நாயகமே, சிற்றெரும்பு தொல்லை ரொம்ப அதிகமா இருந்துச்சு. கடிக்கிற எறும்பு இருக்குல்ல, கட்டெரும்பு, இந்த கட்டெரும்பு தொல்லை ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதனால இத தீ வச்சு எரிச்சிட்டோம்னு சொன்னா அந்த எறும்பு இனி வராதுன்னு நாங்க தீ வச்சு எரிச்சோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் கோபத்தில் சிவந்தது. பெருமானாருடைய குரல் கோபத்தில் கனத்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரை கேட்டு நீங்க நெருப்பு வச்சு எரிச்சீங்க? அந்த எறும்பு இருக்கிற இடத்துல வந்து நீங்க இருந்துகிட்டு எறும்பை தீ வச்சு எரிக்கிறதுக்கான அதிகாரத்தை உங்களுக்கு யாரு கொடுத்தா? இதற்கு கூட நீ நாளை மறுமையில் பதில் சொல்ல வேண்டும் என்று சஹாபாக்களை எச்சரித்தாங்க. ஒரு சின்ன எறும்பு வீணாக சாவதை கூட தாங்கிக் கொள்ளாத நாயகம் இந்த சமூகத்தில், இந்த உம்மத்தில் ஒரு மனிதன் நாசமடையட்டும் என்று வானவர் தலைவர் சபிக்க ஆமீன் சொல்கின்றார்கள் என்றால், ரமலானில் பாவம் செய்வது எந்த அளவிற்கு கொடுமையான ஒரு செயல் என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். எந்த அளவுக்கு கொடுமை! நமது நண்பன் தான் நைட்டு 11 மணி வரையிலும் நம்மோடு கடையில் இருந்திருப்பான். நைட்டு 12 மணி வரையும் நம்மோடு வாட்ஸ்அப்பிலே பேஸ்புக்கிலே பேசியிருப்பான். ஊர் முச்சந்திலே நின்று பேசியிருப்போம். நாம் சகரிலே நல்லவனை போன்று சாப்பிட்டு நோன்பு வைப்போம். ஆனால் நம் நண்பன் நோன்பு வைக்க மாட்டான். அவன் எப்படியும் போனாலும் போட்டு நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம நண்பன் சொல்லணும், நண்பா நீ இந்த மாசம் நோன்பு வச்சிரு, இந்த வருஷமா திருந்த பாரு, நீ அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு ஆளாயிட்டன்னு சொன்னா உன் கூட பழகிறதுனால நானும் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு ஆளாயிடுறேன். எவ்வளவு விஷயங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்க சொன்னாங்க, ரமலான் மாதம் இருக்கிறதே, உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள்.
அல்லாஹ் ரமலான் ஆத்தாக்கும் ரமலான் ஷஹ்ரு பரக்கத்தின். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை நல்லா கவனிச்சுக்கங்க. ரமலான் மாசம் இருக்க அந்த மாதம் ஷஹ்ரு பரக்கத்தின், பரக்கத்துக்குரிய மாசம். அந்த மாதத்திலே யார் நல்ல காரியங்களை செய்கின்றாரோ அவருக்கு எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அபிவிருத்தியை ஏற்படுத்துகின்றார். உடலில் உங்களுக்கு ஆரோக்கியம் வேண்டுமா? ரமலானில் தேடிக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் பரக்கத்து வேண்டுமா? ரமலானில் தேடிக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வேண்டுமா? ரமலானில் தேடிக் கொள்ளுங்கள். புதிய வீடு வேண்டுமா? ரமலானில் தேடிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இந்த உலகத்திலே நிர்பந்தமாக இருந்து கொண்டிருக்கிறதோ அவை அனைத்தையும் உங்களுக்கு பெற்றுத் தரக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம். சகோதரர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்கள் ஆதார் கார்டுல ஒரு பேரை மாத்துறதுக்கு இன்னைக்கு தாலுகா ஆபீஸ்ல எத்தனை மணி நேரம் நம்ம நிக்கிறோம்? எவ்வளவு நேரம் நிக்கிறோம்? ஆனா தராவி தொழுகிற ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்மளால நிக்க முடியுதா? 4 நாள் ஆர்வத்தோட நிற்போம், 5வது நாள் அசத்துக்கு ஆளு கிடைச்சிருவோம். அசத்து கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்களா, கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே. எங்க பரக்கத்தை தர மாசம் நிக்கணும். நிக்க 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 பரக்கத்து உங்களுக்கு கூடிக்கிட்டே போகும். அந்த ஹதீஸ்ல பெருமாள் அழகான ஒரு தொடரை சொல்லி காமிச்சாங்க. அந்த பரக்கத்துக்குரிய மாசத்துல பாவ செயல்களை நீங்க ஈடுபடாதீங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க பாருங்க, ஃபயுன்ஸிலு ரஹ்மத, அந்த மாதத்தில் அல்லாஹ் அவனுடைய தனி பெரும் அருளை இந்த உலகத்திலே இறக்கி கொண்டிருக்கின்றான். அது மாத்திரமல்ல, அடுத்து சொன்னார்கள், வயஹுத்துல் ஹதாயா, உங்களுடைய பாவங்களை அவன் மன்னிக்கின்றான். வயஸ்தஜீபு ஃபீஹி துஆஉ, அந்த மாதத்திலே நீங்கள் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கிறான். எவ்வளவு துஆ கேட்டிருப்போம் இந்த 11 மாச காலங்கள்ல. கடன் அடையிலிருந்து வியாபார சம்பந்தமாக, குடும்ப சம்பந்தமாக, மன அழுத்தத்தின் காரணமாக எத்தனை துவாக்கள் நம்ம அல்லாஹ்ட்ட கேட்டிருப்போம். அந்த துவாக்கள்லாம் ஏற்றுக்கொள்ளாம போயிருக்கலாம். ஆனால் ரமலானுடைய மாதத்தில் உண்மையான ஈமானோடு நிச்சயமாக நடக்கும் என்று நீங்கள் நினைத்து கேட்டீர்கள் என்றால் உங்கள் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அடுத்ததா சகோதரர்களே, ரொம்ப முக்கியமான விஷயம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கின்றாங்க, யன்துருல்லாஹு தஆலா இலா தனாஃபுசிக்கும் ஃபீஹி, அந்த மாதத்திலே நன்மையை செய்வதில் உங்களுக்கு மத்தியில் எப்படி போட்டி போடுறீங்க அப்படின்னு அல்லாஹ் பார்க்கிறான். என்னன்னு பார்க்கிறான்? இஃப்தார்ல வடை எடுக்கிறதுக்கு போட்டி போடுறோமே, அதை அல்லாஹ் பார்க்கல. எனக்கு பருப்பு வடையை கொண்டா, நீ கார வடையை வச்சுக்கோ. எனக்கு பச்சையை கொண்டா, நீ சூசை கொண்டா, கறி சட்னியை கொண்டா, இந்த நீ சாம்பார் வச்சு, இதுக்குதான் நம்ம போட்டி போடுறோம். அதுக்குதான் போடுறோம். இல்லைன்னா கஞ்சி நிறைய இருக்கு, இந்தா நீ குறைய வச்சுக்கோ. உப்பு இல்லாத கஞ்சியா, வீட்டுல இருந்து உப்பு கொண்டு, எவ்வளவு பேசுறோங்க. ஏங்க, நான் அந்த மாசத்துல துவா எப்படி ஒப்புக்கொள்ளப்படுது? ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்து எவ்வளவோ தேவை அல்லாட்ட கேட்கலாம். அல்லாஹ் எதை பாக்குறான்?
இன்னல்லாஹ யன்துரு இலா தனாஃபுசிக்கும். நீங்க என்ன நல்ல அமல் செய்யறதுக்கு போட்டி போடுறீங்க? உங்க நண்பர் இன்னைக்கு தஹஜ்ஜுத் தொழுதாரா, அடுத்து நான் தஹஜ்ஜுக்கு முன்னாடி எழுந்து கொஞ்ச நேரம் திக்ர் செய்யறப்பா. நீ தஹஜ்ஜுத் இன்னைக்கு 8 ரக்காத் தொழுதியா, நான் நாளைக்கு எல்லாத்தையும் முழுமையா தொழுகிறப்பா. நீ தராவி முழுசா நின்னுட்டியா, நாளைக்கு பாரு நான் என்னென்னலாம் செய்ய போறேன், என்ன திக்ர் செய்ய போறேன். நீ 50 ரூபா தர்மம் செஞ்சியா, நான் 100 ரூபா தர்மம் செய்யறேன் பாருன்னு சொல்லி நன்மையில போட்டி போடுறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்து கொண்டே இருக்கின்றார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அது மாத்திரமல்ல, எவ்வளவு அற்புதமான ஒரு மாதம் பாருங்க. நீங்க நல்ல அமல் செஞ்சீங்கன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வ யுபாஹி பிக்குமுல் மலாயிகத்தஹு, உங்களை பத்தி பாவமே அறியாத மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் பேசுறான். என்னன்னு பேசுறான்? VK புதூர்ல அப்துல்லா மகன் சமது நோன்பு வச்சிருக்காரு பத்தியா, எப்படி குர்ஆன் ஓதுறாரு பத்தியலா, என்னமோ இவங்கெல்லாம் பழகியவனா நீங்க சொன்னீங்களா பாருங்க என் அடியார்கள் எப்படி அமல் செய்யறாங்கன்னு சொல்லி நம்மை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்கள்ட்ட பெருமைப்படுத்தி பேசுறான் அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இறுதியாக ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானில் கூட நல்ல அமல் செய்யாதவர்கள் தயவு செய்து இந்த வார்த்தைகளை உங்களுடைய இதய கதவை திறந்து வைத்து நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன்ன ஷகிய மன் ஹரும ஃபீஹி ரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸ வஜல். உண்மையான ஒரு மூதேவி யார் தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உண்மையான ஒரு மூதேவி, உண்மையாகவே ஒரு பாவத்தை செய்தவன், உண்மையாகவே நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய அருளை விட்டு தூரமானவன் யார் தெரியுமா? இந்த ரமலான் மாதத்தில் கூட கொஞ்சம் கூட திருந்தாமல் வாழ்ந்தவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தை அடையாதவர்களை குறித்து ஏராளமான எச்சரிக்கைகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஆண்களே, தயவு செய்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையை காரணம் காமித்து நோன்பை விடாதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை காமித்து தொழுகையை விட்டு விடாதீர்கள். இந்த ரமலானை வரவேற்பது என்பது நீண்ட நெடிய ஒரு தலைப்பு. இதை ஏதோ ஒரு அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல பேசி முடிக்க முடியாது. நான் இப்ப நடுவுல இருந்து ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து வந்தேன்னு சொன்னா இதுக்கு வர்றதுக்கு முக்கால் மணி நேரத்துக்கு மேல ஆகி போயிடும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான விஷயங்கள் ரமலானை குறித்து சொன்னார்கள். கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்துல என்னென்ன நல்ல அமல் செய்யணும்னு சொல்லி கொஞ்சமாவது ஒரு திட்டம் தீட்டுதல்ங்கிறது நம்மள்ட்ட இருக்கணும். திட்டம் தீட்டுறது இருக்கா? ஒரு கல்யாணம் வரும்போது என்ன போய் செய்வோம்?
எந்த மண்டபம் பார்க்கலாம், விகேபூர்ல பார்ப்போமா, சொரணையில பார்ப்போமா, சமையலுக்கு யாரை கூப்பிடுவோம், தென்காசில இருந்து அவரை கூப்பிடுவோமா, கடையில் இருந்து ஆளை கூப்பிடுவோமா, எந்த கேட்டரிங்கை கூப்பிடலாம், எந்த இடத்துல தண்ணி வாங்கலாம், எந்த இடத்துல ட்ரெஸ் வாங்கலாம், எவ்வளவு பிளான் பண்றோம். பண்றோமா இல்லையா? ஒரு சொந்த வீடு கட்ட போறோம்னா எவ்வளவு பார்க்கிறோம், எந்த இன்ஜினியர், எந்த கொத்தனாரு, 10 ரூபாய் யார்கிட்ட கம்மியா இருக்கும், எந்த கடையில டைல்ஸ் கொஞ்சம் விலை குறவா இருக்கும், எந்த லைட்டை போடலாம், எந்த ஷவர் வைக்கலாம், எவ்வளவு பிளான் பண்றோம். இந்த ரமலான் மாதம் எவ்வளவு நன்மையை தருது நமக்கு. எத்தனை மணிக்கு தஹஜ்ஜுக்கு எந்திரிக்கணும், சகர் எவ்வளவு நேரத்துல சாப்பிட்டு முடிக்கணும், எப்படி சுபு முன்சுன்னத்தை எப்படி தொழ போறோம், சுபு பரந்தை எப்படி தொழ போறோம், எவ்வளவு நேரம் திக்ரு ஓத போறோம், எவ்வளவு நேரம் குர்ஆன் ஓத போறோம், எவ்வளவு நேரம் பாவ மன்னிப்பு தேட போறோம், எவ்வளவு நேரம் துவா செய்ய போறோம், எவ்வளவு நேரம் பள்ளியாசனம் இருக்க போறோம், எவ்வளவு நேரம் தூங்க போறோம், ஏதாவது ஒரு முன் ஏற்பாடு நம்மகிட்ட இருக்கா? இருக்கா? இப்ப யோசிச்சா வச்சிருக்கிறோமா? நாளைக்கு சக்குடைய நாள் நோம்பு வருது, யோசனையாவது இருக்கா நம்மள்ட்ட? எப்படி நம்ம ரமலானை முழுமையாக அடைய முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 60 நாளுக்கு முன்பாகவே ஐநேர தொழுகையில் சஹாபாக்களுக்கு நினைவுபடுத்தினார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹர ரமலான். 2 மாசத்துக்கு முன்னாடியே ரசூலுல்லாஹ் ஞாபகப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கும் எல்லா பள்ளிகள்லயும் ஞாபகப்படுத்திட்டு தான் இருக்காங்க. படுத்துறாங்களா இல்லையா? நோம்பு வரப்போது, நோம்பு வரப்போது, தயாரா இருங்க, உங்க வேலைகளை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு நோம்பு நன்மை செய்ய ரெடி ஆகுங்கன்னு சொல்லி ஞாபகப்படுத்தி கூட இன்னைக்கு ரமலான பத்தியான ஒரு சின்ன விழிப்புணர்வு கூட நம்மள்ட்ட இல்லையே. நீங்க ஒரு திட்டம் தீட்டுங்க. தஹஜ்ஜத் முதல்ல வேலை, தஹஜ்ஜத். தஹஜ்ஜத்தை தொழுதுட்டு சஹர். தஹஜ்ஜத் எத்தனை ரக்காய் தொழணும், எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்? தஹஜ்ஜத் தொழுதுருக்கோமா? நம்ம எந்திரிப்போம், எந்திரிச்சு பார்ப்போம். வாங்க சொல்ல 5 நிமிஷம் தான் இருக்கும், பேச வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், மூஞ்ச கழுவு, வாயை கொப்பளி, சோத்தாள்ளி வாயில போட்டு தண்ணியை குடிச்சிட்டு நோம்பு வச்சாச்சு. இல்லைன்னு சொன்னா 3 மணிக்கு எந்திருவோம். 3 மணிக்கு எந்திரிச்சு எதையும் செய்ய மாட்டோம். எந்த உடனே பேஸ்புக்கை பார்ப்போம். இன்னைக்கு யாருக்கு நோம்புக்கு என்ன ஸ்டேட்டஸ்க்கு ரிப்ளை பண்றதுக்கு நேரம் இருக்கு, ஒதுக்குற நேரத்தை. காலைல எந்த உடனே ஸ்டேட்டஸ் வாங்கி ரிப்ளை, இந்த ரிப்ளை போட்டு விடு அப்படின்னு போன பார்த்துட்டு சகரை சாப்பிட்டுட்டு சுபுவுக்கே வராம படுத்து தூங்கிடுவோம். எவ்வளவுதான் இருக்கு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஐயு துஆஇ அஸ்மஉ, அல்லாஹ்விடத்திலே எந்த நேரத்திலே கேட்கப்படக்கூடிய துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜௌஃபுல் லைல், இரவினுடைய இறுதி பகுதியில் கேட்கப்படக்கூடிய துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய துஆ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகின்றான், என்னிடத்தில் உணவை தேட.